ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அதை தக்க சமயத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நம்பிக்கையோடு இதை மட்டும் மூன்று முறை சொல்லிவிடு. இருபத்து நான்கு மணி நேரத்தில் நீயே எதிர்பார்க்காத அந்த நல்ல செய்தி உன் செவியில் கேட்கும். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கப் போகிறேன். உன்னுடைய ஆழ்மனம் எதை நினைக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ இழந்த நிம்மதியை உனக்கு மீட்டுத் தரப்போகிறேன். பண சம்பந்தமான விஷயமாக இருந்தாலும் சரி, மனம் சம்பந்தமான விஷயமாக இருந்தாலும் சரி, எந்த செய்தி யாரிடமிருந்து வர வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவரை மனதார நினைத்து கொண்டு அந்த செய்தி வந்துவிட்டது போல் நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல். உன்னுடைய வாழ்க்கையில் உன் எதிர்பார்ப்பு எதுவாக இருக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உனக்கான சந்தோஷத்தை இரட்டிப்பாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று மனம் துவண்டு போகாதே. என்னை நம்பிய உன்னை, என் நாமத்தை சொன்ன உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அதை மனதார நினைத்து கொண்டு மன சம்பந்தமான விஷயமாக இருந்தால் ஓம் வசி வசி என்று மூன்று முறை சொல்லிவிடு. அதே நேரத்தில் பணம் சம்பந்தமான விஷயமாக இருந்தால் ஓம் அசி எசி என்று மூன்று முறை சொல்லிவிடு. நீ அந்த நல்ல செய்தி இருபத்து நான்கு மணி நேரத்தில் உன் செவியில் கேட்கும் என்பதை உன் சாயப்பா உறுதியான வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். ஓம் சாய்.